கோவில் சொத்து மீட்பு உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தனி ஒருவனாக களமாடிய விக்னேஷ் பாலாஜி. சமீபத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் சொத்துக்கள் சம்பந்தமாக தமிழ்நாட்டு அளவில் பெரிதும் பேசப்பட்டது. சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் சொத்துக்களை ஒரு சில தொழில் அதிபர்கள் ஆக்கிரமித்து வைத்துள்ளதை மீட்கும் முயற்சியில் மிக கடுமையாக போராடி வந்தார் அந்த கோவில் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி. இது தொடர்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு நமது Dinaseval நியூஸில் செய்தியாக வெளியிட்டிருந்தோம். இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கோவில் சொத்துக்களை மீட்க தனி ஒருவனாக போராடி வந்த அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜிக்கு மக்களின் ஆதரவும் பெருகியது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து தமிழ்நாடு அரசு அதிக கவனம் செலுத்தி வந்தாலும் கோவில் சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யும் வகையில் அரசாணை ஒன்று வெளியிடப்பட்டது. இந்த அரசாணையை மதுரை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. சேலத்தைச் சேர்ந்த திரு ராதாகிருஷ்ணன் என்ற சமூக ஆர்வலர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை மதுரை உயர்நீதிமன்றம் விசாரித்த போது கோவில் சொத்துக்களை சட்டவிரோதமாக பத்திரப்பதிவு செய்தால் ரத்து செய்யப்படும் என தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. இது பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுபோன்று தாடிக்கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் தனிநபர் ஒருவர் கோவில் சொத்தை தன் பெயருக்கு மாற்றி இருப்பதாக கூறப்படும் நிலையில் இதனை அறங்காவல் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி கண்டுபிடித்து தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். மிக விரைவில் அந்த பத்திரப்பதிவு ரத்து செய்யப்படும் என பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் மத்தியில் நம்பிக்கையுடன் உள்ளனர். இந்த நிலையில் விக்னேஷ் பாலாஜியின் சீரிய முயற்சியில் பல கோவில் சொத்துகள் இப்பொழுது மீட்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. கோவில் சொத்து கோவிலுக்கே, கோவிலுக்கு மட்டுமே என முழங்கி வரும் விக்னேஷ் பாலாஜி அவர்களை நாம் தொடர்பு கொண்டு இது குறித்து எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில் இதோ.
வணக்கம். நம்முடன் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள தாடி கொம்பு சவுந்தரராஜன் பெருமாள் திருக்கோயிலோட அறங்காவல் குழு தலைவர் திரு விக்னேஷ் பாலாஜி அவங்க இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேகே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நீங்க வந்து தாடி கொம்பு சவுந்தரராஜன் பெருமாள் கோயிலே குறிப்பிட்ட அந்த கோயிலுக்கு சொந்தமான ஒரு 300 கோடி ரூபாய் சொத்தை வந்து மீண்டும் கோயிலுக்கு மீட்பதற்காக தொடர்ந்து பல முயற்சிகளை செய்து வரீங்க, போராடிட்டு வரீங்க.
ம் ம் ம்
இந்த ஒரு சூழல்ல அதாவது கோவில் சொத்துக்களை பத்திரப்பதிவு செய்யும் வகையில் அரசாணை வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசு வெளியிட்டது.
ம்
இந்த அரசாணையை வந்து மதுரை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
இடைக்கால தடை விட்டுருக்காங்க.
இடைக்கால தடை. ஆமா.
இந்த தீர்ப்பை நான் வந்து வரவேற்கிறேன் கேகே.
Okay okay okay.
அதாவது கோயில் சொத்து கோயிலுக்கு தான். இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில கோயில்ல வந்து கோயில் சொத்தை பத்திரப்பதிவு சட்டவிரோதமாக பத்திரப்பதிவு பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்காங்க. முன்னாடி ஒரு தீர்ப்புலாம் நான் பார்த்திருக்கேன்.
ம்
ஸோ இது வந்து நான் வரவேற்கிறேன். கோயில் சொத்து கோயிலுக்கு மட்டும்தான். அதான் என்னுடைய அஜெண்டா, என்னுடைய பாலிசி. அதாவது கோயில் சொத்து கோயிலுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, டெண்டர் விட்டு ப்ராப்பரா ஒரு டெண்டர் விட்டு ஒரு வாடகைதாரர் ஃபிக்ஸ் பண்ணி கோயிலுக்கு ஒரு வருமானத்தை கொண்டு வரலாம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா கோயிலோட வருமானம் பெருகும், கோயிலும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். அதான் நம்மளுடைய நோக்கம். கேகே.
ஓகே சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா புதுசா கோவில் சொத்துக்களை பத்திரப்பதிவு பண்றதுக்கு தான் வந்து உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதிச்சிருக்கு. இதுக்கு முன்னால் இல்ல, இதுக்கு முன்பு இல்ல சார், இதுக்கு முன்பு பத்திரப்பதிவு ஏற்கனவே பண்ணிருக்காங்க இல்லையா, அந்த சொத்துக்களை மீட்கிறதுக்கான எதுவும் அந்த தீர்ப்புல வந்திருக்கா?
இல்ல, இதுக்கு முன்னாடியுமே தான் காமன் தான். அதாவது this is a common judgment. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து நம்ம அதாவது ஒரு பொது நல வழக்கோ இல்ல ஒரு கோயில் சொத்து வழக்கு போட்டா கோவில் சொத்தை பத்திரப்பதிவு பண்ணி தான் ரத்து செய்யப்படும் தான் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க முன்னாடி.
ஓகே
இப்ப தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணையுமே வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, கோவில் சொத்து அது ஒரு அரசாணை வந்திருக்கு. அந்த அரசாணையுமே இப்ப மதுரை பெஞ்ச் வந்து இடைக்கால தடை கொடுத்திருக்காங்க. சோ இது வந்து ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு, நான் வரவேற்கிறேன். இதே மாதிரி நான் எல்லாமே சொல்றேன், கோவில் சொத்தை சட்டவிரோதம் பத்திரப்பதிவு பண்ணா அது ரத்து செய்யப்படும். அதான் நம்மளுடைய கோரிக்கை. கண்டிப்பா இது நிறைய முன்னேற்றம் வரும். கோவில் சொத்துக்கள் அனைத்தும் வந்து மீட்கப்படும். கேகே,
ஓகே சார், ரொம்ப நன்றி. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சார்.
thank you.